வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பொதுவாக மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வருபவர், பொதுவாக விபத்து வழக்குகளில் உடனடியான சிகிச்சைக்கு மருத்துவமனைக்கு செல்கிறார்கள். அப்படி வருகின்ற நபர்கள் மதுபானம் அருந்தியுள்ளார்களா, அது இரத்தத்தில் எந்த அளவுக்கு கலந்திருக்கிறது என்பதை விபத்து பதிவேட்டில் கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்தில் நடந்த வழக்கு ஒன்றில் உத்தரவு பிறப்பித்தது. அந்த உத்தரவின் அடிப்படையில் இந்த விபத்து பதிவேட்டில் அந்த மதுபானம் அருந்திய நபர் எந்த அளவுக்கு, அதாவது அவர் இரத்தத்தில் கலந்துள்ளது என்பதை கட்டாயம் குறிப்பிட வேண்டும் என்று இதனை சுற்றறிக்கையாக மருத்துவத்துறை அனைத்து மருத்துவமனைகளுக்கும் அனுப்ப வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். இந்த உத்தரவு குறித்தும் இந்த வழக்கு குறித்தும் இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக பெரம்பலூர் மாவட்டம் பகுதியைச் சார்ந்த ரமேஷ் என்ற நபர் கடந்த 2016ஆம் ஆண்டு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அவருக்கு முன்னால் சென்ற லாரி திடீரென பிரேக் போட்டதால் இந்த இருசக்கர வாகனம் லாரியின் பின்னால் மோதி அந்த ரமேஷ் என்பவருக்கு மிகுந்த படுகாயம் ஏற்பட்டது. இதனால் பார்த்திங்கன்னா லாரி ஓட்டுநருக்கு எதிராக அவர் கவனக்குறைவாக லாரி ஓட்டியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னிட்டு அந்த ரமேஷ் என்பவர் உரிய நஷ்டஈடு வழங்க கோரி தீர்ப்பாயத்தில் மனு தாக்கல் செய்கிறார். அந்த தீர்ப்பாயம் இவரது மனுவை விசாரித்து அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் விபத்து நடந்தபோது மது அருந்தி உள்ளதாக தெரிய வருகிறது. அதனால் அந்த விபத்தில் இந்த ரமேஷ் என்பவருக்கும் பாதி பொறுப்பு ஏற்படுகிறது. மேலும் அந்த இவருக்கு முன்னால் சென்ற லாரிக்கும் இவருக்கும் போதிய இடைவெளியை இந்த ரமேஷ் பின்பற்றவில்லை. அதனால் அந்த நடந்த விபத்துக்கு காரணம் பார்த்திங்கன்னா இவரும் இந்த ரமேஷ் என்பவரும் பாதி பொறுப்பாகிறார். அதனால் பார்த்திங்கன்னா இந்த ரமேஷ் என்பவருக்கு இழப்பீடாக 1,54,000 ரூபாயை வழங்க வேண்டும், அதாவது காப்பீட்டு நிறுவனம் வழங்க வேண்டும் என்று அந்த தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பிக்கிறது. இந்த உத்தரவை எதிர்த்து ரமேஷ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறார். அப்போது இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் என்பவர் பிறப்பித்த உத்தரவு என்னன்னா, பொதுவாக மதுபானம் அருந்துவதை குற்றமாக கருத முடியாது. ஏனென்றால் அரசாங்கமே இந்த மதுபானத்தை விற்பனை செய்து வருகின்ற சூழல் இருக்கிறது. அதனால் மதுபானம் அருந்துவிட்டு ஏற்படும் விளைவுகளுக்கு தமிழக அரசும் பொறுப்பேற்க வேண்டிய சூழல் இருக்கிறது. மேலும் அந்த வழக்கில் பார்த்திங்கன்னா சாட்சியம் அளித்த மருத்துவர் இந்த ரமேஷ் என்பவர் எந்த அளவுக்கு மதுபானம் அருந்தியுள்ளார், அவரது இரத்தத்தில் எந்த அளவுக்கு மதுபானம் கலந்திருக்கிறது என்பதை விபத்து பதிவேட்டில் குறிப்பிடவில்லை. பொதுவாக அந்த மதுபான நெடி வீசியதாக மட்டுமே இந்த விபத்து பதிவேட்டில் மருத்துவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதைத்தான் சாட்சியமாகவும் வழங்கியிருக்கிறார். இந்த சாட்சியம் ரமேஷ் என்பவருக்கு எதிராக போதுமானதாக இல்லை. ஏனென்று கேட்டால், ஒரு நபர் மது அருந்துவதனால் வாகனம் ஓட்டும் திறன் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை குறிப்பிட்டு காட்ட அவருடைய இரத்தத்தில், குறிப்பாக 100 மில்லி இரத்தத்தில் 30 மில்லிக்கு மேல் மதுபான அளவு இருக்கக்கூடாது என்பதை தெரிவித்த நீதிபதிகள், குறிப்பாக அவருடைய இரத்தத்தில் எந்த அளவுக்கு மதுபானம் கலந்திருக்கிறது என்பதை அவர் விபத்து பதிவேட்டில் அந்த மருத்துவர் குறிப்பிட தவறிவிட்டார். அதனால் பார்த்திங்கன்னா அந்த ரமேஷுக்கு எதிரான வாதங்கள் போதுமானதாக இல்லை. மேலும் அவர் போதுமான இடைவெளியை பின்பற்றவில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவர் பார்த்திங்கன்னா நகரப்பகுதிகளில் பொதுவாக வாகனங்கள் செல்லுகின்ற பொழுது அங்கே போதிய இடைவெளி கடைபிடிக்கக்கூடிய சூழல் இல்லாமல் உள்ளது. என்னன்னு கேட்டிங்கன்னா வாகன நெரிசல், டிராஃபிக் ஜாம் நிறையா இருக்குது. வாகனம் நெரிசலில் அப்படியே ஜாமாக போய்கிட்டே இருக்குது. இப்படி இருக்கின்ற சூழலில் எப்படி போதுமான இடைவெளியை கடைபிடிக்க வேண்டிய சூழல் இருக்கும்? அதனால் இந்த இரண்டு குற்றச்சாட்டுகளும், அதாவது ரமேஷுக்கு எதிரான இந்த இரண்டு வாகன இடைவெளி பின்பற்றப்படவில்லை, மதுபானம் அருந்தியுள்ளார் என்ற இரண்டு குற்றச்சாட்டுகளும் அவருக்கு எதிராக போதுமானதாக நிரூபிக்கப்படவில்லை. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பாயம் கொண்டு வந்த முடிவு என்னன்னு கேட்டிங்கன்னா 1,54,000 ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கூறியதை இந்த உயர்நீதிமன்றம் 3,54,000 ரூபாய் இழப்பீடு அந்த பாதிக்கப்பட்ட ரமேஷ் என்பவருக்கு வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்ததோடு, மேலும் இனி வரும் காலங்களில் இதுபோன்ற விபத்துக்களில் உடனடியான சிகிச்சைக்கு வருகின்ற நபர்களுக்கு அவர்கள் மது அருந்தியுள்ள சூழல் இருக்கின்ற பொழுது அவர்களின் இரத்தத்தில் எந்த அளவுக்கு மதுபானம் கலந்திருக்கிறது என்பதை மருத்துவர்கள் பரிசோதனை செய்து அதை விபத்து பதிவேட்டில் குறிப்பிட்டால்தான் அதன் பேரில் உரிய நடவடிக்கை எடுக்க முடியும். இதனை உடனடியான சுற்றறிக்கையாக மருத்துவத்துறைக்கு அனைத்து மருத்துவமனைகளுக்கும் அனுப்ப வேண்டும் என்று இந்த உத்தரவில் குறிப்பிட்டுள்ளார்கள். ஆகவே நண்பர்களே, இதுபோன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை நாங்கள் அவ்வப்போது பதிவு செய்து வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. நாங்கள் உடனுக்குடனான பதில்களை பதிவு செய்கிறோம், அல்லது அது குறித்த வீடியோ காணொலிகளை நாங்கள் பதிவு செய்கிறோம். இதில் கூறப்பட்ட செய்திகள், தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வீடியோக்களும் அவ்வப்போது வெளியேறுகின்ற நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.